இந்தியா முழுவதும் எதிரொலிக்கப் போகின்ற ஒற்றை கைது. கைவிட்ட திராவிடம், கதரும் சுந்தரவல்லி. சுந்தரவல்லியை கைது பண்ணிட்டா இந்தியா முழுவதும் அது எதிரொலிக்குமா? ஏன் எதிரொலிக்காது? கருத்துரிமை என்ற போர்வையில் எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணலாம், எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணலாம். அதற்கு பேர் கருத்துரிமையா? எந்த தருணத்தில் எதை விமர்சனம் பண்ணணும், எப்படி விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற அறிவு கூட இல்லாமல் மோடி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஒன்றின் காரணமாக மோடியை தவறாக சித்தரித்தால் இது என்ன அரசியல் பூர்வமான விமர்சனமா? அதனால் சுந்தரவல்லியை கைது பண்ண போகிறாங்க. சரிப்பா, கைது பண்ணால் இது எப்படி இந்தியா முழுதும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கின்ற போது, இந்த சுந்தரவல்லி இப்போ மட்டும் மோடி மீது விமர்சனம் வைக்கல, தேசியவாதிகள் மீது விமர்சனம் வைக்கல, இந்து மதத்தின் மீது விமர்சனம் வைக்கல, இந்துக்கள் மீது விமர்சனம் வைக்கல, பிற மதத்தை ஆதரித்து விட்டு இந்து மதத்தை இழிவுபடுத்தலை, எப்போதும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் தாறுமாறாக சாலையில் போயிட்டு காவல்துறை கிட்ட அடம் பிடிக்கிறாங்க, அடிதடியில் ஈடுபடுறாங்க. ஆனாலும் சுந்தரவல்லி இதுவரைக்கும் எந்த விஷயத்துக்காகவும் கைது பண்ணவே இல்லை. இரண்டாவது வழக்கும் அவங்க மீது பாயவே இல்லை. அப்படின்னா எந்த அளவுக்கு முழுக்க முழுக்க திராவிடம் காப்பாற்றிட்டு இருக்கு பாருங்க. ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடிய சௌதாமணி போன்றவங்கெல்லாம் ஒரே ஒரு ட்வீட் போட்டாங்க என்ற ஒரே காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார்கள். ஏன் சௌதாமணியை குறிப்பிட்றேன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுந்தரவல்லியை பொறுத்த வரைக்கும் பெண்ணுப்பா, அதனால் இவங்க மீது வழக்கு பாய்வது குறைவு, கைது நடவடிக்கையும் குறைவு, அதனால் பெண் என்று பார்க்கின்ற போது கொஞ்சம் கருணை காட்டுகின்றார்கள், கொஞ்சம் விட்டு பிடிக்கிறாங்கப்பா அப்படின்னு நீங்கள் என்ன தோன்றும். ஆனால் பிற கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் இடத்துல திராவிடம் எப்படி நடந்துக்குது, தனக்கு ஆதரவாக இருக்கிறவங்க கிட்ட திராவிடம் எப்படி நடந்துக்குது அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் நாம் சுட்டி காட்டணும். சுந்தரவல்லி மாதிரி பிற கட்சியில் இருக்கிறவங்க வன்மமாகவோ கொச்சையாகவோ ஆபாசமாகவோ யாரையும் விமர்சிக்க மாட்டாங்க. அப்படி விமர்சித்தாலும் சுந்தரவல்லியை இந்த திராவிடம் காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த சிந்தூர் ஆபரேஷன் தொடர்பாக சுந்தரவல்லி அவர்கள் விமர்சனம் செய்திருப்பதை ஒருபோதும் பாஜக ஏற்றுக்கொள்ளாது. திராவிடம் எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு சுந்தரவல்லியை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றினாலும் சுந்தரவல்லியை கைது செய்வது கைது செய்வதுதான். நீதிமன்றம் வரைக்கும் போயாவது வந்து சுந்தரவல்லிக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க. அதனால் திராவிடம் கைவிரிக்கமன்றி ஒருபோதும் சுந்தரவல்லியை காப்பாற்ற முடியாது. சரி, கைது பண்ணிடுறாங்க, இது எப்படி இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
ஏன்னா அன்பை நேசிக்கிறோம், போர் வேண்டாம் என்று சொல்கிறோம், பாகிஸ்தானில் இருக்கிறவங்களும் மக்கள் தான் அப்படின்னு மறைமுகமாக அரசியல் ரீதியாக பாஜக மீது குற்றச்சாட்டு வைக்கிறோம்னு சொல்லிவிட்டு இந்தியா முழுவதும் நிறைய போலி போராளிகள் இருக்கிறாங்க. அந்த போலி போராளிகள் மீதெல்லாம் வந்து போர் நடக்கின்ற தருணத்தில் பாஜக கை வைக்கவே இல்லை. இப்போ சுந்தரவல்லி அவர்கள் மீது கை வைக்கின்ற பொழுது இது தமிழகத்தில் எந்த மாதிரியான எதிர்வினையை உண்டாக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டாங்கன்னா இந்தியா முழுவதும் இப்படி போலி போராளிகளை பிடிச்சி உள்ளே போடுவாங்க. அதனால் சுந்தரவல்லியினுடைய கைதானது இந்தியா முழுவதும் எதிரொலிக்க போகுது. சரிப்பா, சுந்தரவல்லியை எதற்காக கைது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதற்கு இந்த ஃபோட்டோவை பாருங்க. என்னப்பா இந்த ஃபோட்டோ என்பது நிஜம்தானே, பாகிஸ்தான்காரன் தானே நம்மக்கிட்ட மண்டிட்டான், இந்த ஃபோட்டோ போட்டதுக்கு எப்படி கைதாகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாம், நம்ம போரை அறிவிச்சதிலிருந்து பயங்கரவாதிகளை தாக்குனதுல இருந்து பாகிஸ்தான்காரன் நம்மக்கிட்ட மண்டிட்டுட்டான். ஒரு நாள் தாக்குதல் தான், அதுவும் பயங்கரவாதிகள் மீது தான். உடனடியாக இந்தியாவுடைய நேச நாடுகள் ஐநா வரைக்கும் போயிட்டு அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு இந்தியா எந்த மாதிரி விசாரணை வச்சாலும் சரி நாங்கள் ஒத்துழைக்கிறோம், நிபந்தனற்ற பேச்சுவார்த்தைக்கு இந்தியா கிட்ட நாங்கள் ஒத்துழைக்கிறோம், ஆனால் போர் வேண்டாம், அமைதிக்கு திரும்புகின்றோம் என்று சொல்லிட்டு பாகிஸ்தானுக்காரன் நம்மிடத்துல மண்டியிட்டான் என்று தெரியும். அதுலேயும் நான்கு நாள் பாகிஸ்தான் மீது அடியோ அடியோன்னு அடித்தோம். உடனடியாக பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஜிஎம்ஓ வந்து ஹாட்லைனை எடுத்து நம்முடைய டிஜிஎம்ஓ கிட்ட பேசினார். Director general of military officer கிட்ட வந்து ஹாட்லைனில் பாகிஸ்தானுடைய director general of military officer வந்து பேசினார். போர் நிறுத்தத்தை நாங்கள் ஒத்துக்கிறோம், தயவுசெய்து போர் வேண்டாம், என்ன நிபந்தனை விதிக்கிறீங்க, எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மண்டியிட்டது பாகிஸ்தான் தான். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியுது, ஆனால் இந்த சுந்தரவல்லிக்கு தெரியலையே. இந்த சுந்தரவல்லிக்கு தெரியாத காரணத்தினால்தான் பாகிஸ்தான் மண்டியிட்ட இந்த படத்தை நிழலுன்னு சொல்கிறாங்க. அப்போ நெஜம் எதுவா? இங்கே பாருங்க, இந்த படம் தான் நெஜமா. அதாவது ட்ரம்ப் கிட்ட மோடி அவர்கள் வந்து மண்டியிட்டு விட்டாராம். ஏன்னா பாகிஸ்தான் நாசமாகுதான், பாகிஸ்தான் வலிமையாக இருந்தால் தான் இந்தியாவை நாம் கவுண்ட் பண்ண முடியும், இந்தியாவை மிரட்டிக்கிட்டே இருக்க முடியும். பாகிஸ்தானை வச்சு இந்தியாவை மிரட்டினோம்னா இந்தியாவை வச்சு நம்ம சீனாவை மிரட்டலாம். அதனால் பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக இந்தியா காலி பண்ணிடக்கூடாது, கைப்பற்றி விடக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் நினைச்சு இந்தியா துணிச்சலாக போர் தொடுத்து கொண்டு இருக்கின்ற பொழுது, யோ மோடி எதுக்கியா போரு, நிறுத்த போறியா இல்லையா அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் மிரட்டினாராம். உடனடியாக ட்ரம்ப் கிட்ட வந்து மண்டியிட்டு விட்டாராம் நம்ம மோடி. பிரதமரை இதை விட கேவலப்படுத்த முடியுமா? மொத்தத்தில் இந்த சுந்தரவல்லியெல்லாம் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிலிருந்து வெளியாகக்கூடிய எந்த செய்தியும் உண்மை கிடையாது. அமெரிக்காவிலிருந்து வெளியாகுது பார்த்தீங்களா, அந்த செய்தி தான் உண்மை.
அமெரிக்கா உலகத்தினுடைய பெரிய அண்ணன் என்று காட்ட நினைக்கிறான். நான் தான் உலகம் முழுவதும் சண்டை நடந்தாலும் சரி, உலகம் முழுவதும் பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, நான் தான் பஞ்சாயத்து பண்ணுவேன். என்னை தவிர உலகத்தில் வேற யாருமே இல்லை. இந்தியா வல்லரசா மாறிட்டு இருந்தாலும் சர்வதேச நாடுகள் மோடி என்ன கருத்து சொல்றாரு, அவருடைய கருத்து கேளுங்க அப்படின்ற நிலை இருந்தாலும், ஆனா அந்த மோடிக்கும் நான் தாண்டா எஜமான் அப்படின்றதுக்காக தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் இரு தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டாங்க. போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்து விட்டார்கள். இனி இந்தியா பாகிஸ்தானை தாக்க போறது கிடையாது. திங்கட்கிழமை இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. இந்த விஷயங்களை இந்தியா நேச நாடுகளிடத்துல தெரிவிச்சுது. ஏன் தெரிவிச்சுது? இருபத்தி நான்கு மணி நேரம் நம்ம இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடாதீங்கப்பா, பதட்டம் வேணாப்பா, ரெண்டு பேரும் அணு ஆயுதம் வச்சுக்கிறீங்கப்பா, ரெண்டு பேரும் மோதிக்கிட்டுன்னு வச்சுங்களேன் அது உலகுக்கு நல்லது இல்லைப்பா, இப்போ இந்தியா பொருளாதாரத்தில் வல்லமையில வளர்ந்து வருதுப்பா, பாகிஸ்தான் ஒண்ணுமே இல்லைப்பா, உங்களுக்கு தான்ப்பா பாதிப்பு, போற நிறுத்துங்கப்பா, போற நிறுத்துங்கப்பா, போர் தொடர்பாக என்னப்பா முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து இந்த மோடியும் நம்ம இந்தியாவினுடைய உயர் ஆபீசர்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தா, கேட்டுக்கிட்டே இருந்தா நாம் என்ன சொல்லுவோம்? ஏப்பா நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டோம்பா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதனால இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு முன்பாக உடனடியாக பெரிய தனத்துடன் வந்து ட்ரம்ப் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் முதிர்ச்சியுடன் வந்து அறிவுபூர்வமாக சிந்தித்து ரெண்டு பேரும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் இரவு பகலாக பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு நாடும் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமைதிக்கு ஒத்துக்கிட்ட பிறகு அதுக்கு ஒட்டுமொத்தமாக உரிமை கொண்டாடணும் யாரு? அமெரிக்காக்காரன். இந்த கேவலமான செயலை இந்த சுந்தரவல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கின்றார்கள். நாம பாகிஸ்தான் கிட்ட அடிமையானோமா, இல்லை பாகிஸ்தான் பிரதமர் நம்ம கிட்ட அடிமையானாரா, இல்லை நம்முடைய நாட்டு செய்தியை ட்ரம்ப் அவர்கள் அவருடைய எக்ஸ் தள பக்கத்தில் போட்டதுனால நம்ம ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து பண்ணாரா? உண்மை என்னன்னு தெரியுமா? இல்லை நம்ம நாடு அதிகாரப்பூர்வமாக என்ன அறிவிச்சுது? அந்த அறிவிப்பு வருகின்ற வரைக்கும் அரசியல் ரீதியாக விமர்சனம் வைக்கக்கூடிய சுந்தரவல்லி அவர்கள் பொறுமை காக்க மாட்டாங்களா? அதுலயும் முப்படை தளபதிகள் நேற்று விளக்கம் அளிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரியான சேதாரத்தை உண்டு பண்ணியிருக்கிறோம், பாகிஸ்தான்ல ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள், அதாவது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க, நம்ம பக்கமும் ஒரு பத்து பேர் உயிர்ந்திருக்காங்க. போர் என்றால் இரண்டு பக்கம் சேதாரம் ஏற்படத்தான் செய்யும். பாகிஸ்தானுக்கு அதிகமான சேதாரத்தை நாம உண்டு பண்ணியிருக்கோம், அதற்கான ஒட்டுமொத்த புகைப்படங்கள் இருந்தாங்க, அதோட வீடியோக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்படைகளும் பாகிஸ்தானுக்கு என்ன சம்பவத்தை செஞ்சுமோ அந்த சம்பவத்தை மூன்று பேருமே வந்து விளக்குனாங்க.
பாகிஸ்தானுக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்களே, பாகிஸ்தான்ல இன்னும் கூட உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, எவ்வளோ பேர் செத்தான் பாகிஸ்தான்ல அப்படின்னு கணக்கெடுப்பது என் வேலை கிடையாது, பாகிஸ்தானுடைய சோழியை முடிப்பது தான் என் வேலை. எவ்வளோ பேர் செத்தா என்பதை பாகிஸ்தான் கிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு முப்படை தளபதிகள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு நாம வச்சு செஞ்சிருக்கிறோம். இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தையை எப்ப தொடங்கணும், ஏன் தொடங்கணும், மூன்றாவது நாடு தலையிட்டதா, எல்லாவற்றையும் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர்லேருந்து முப்படை தளபதிகள் வரைக்கும் விளக்கம் அளித்திருக்காங்க. ஒருவேளை சுந்தரவல்லியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தலையீட்டு காரணமாகத்தான் இந்தியா சமரசமாச்சு அப்படின்னு நினைச்சாங்கன்னா, நம்ம அதிகாரப்பூர்வமாக செய்தி வந்த பிறகு நான் இந்த மாதிரியான போட்டோ போட்டுட்டேன், தவறுங்க. இந்த பதட்டமான சூழ்நிலையில் இந்த மாதிரி நான் போட்டிருக்க கூடாது. உண்மையான தகவல் இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடி பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டிருக்காங்க. நம்ம ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே போர் தீர்வாகாது, எந்த ஒரு செயலுக்கும் வன்முறை தீர்வாகாது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதை இப்போ பாரதம் வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிச்சிருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் பாகிஸ்தான் மீது போரை விட்டுட்டு பேச்சுவார்த்தைக்கு வந்ததுனால மோடியை நான் ஆதரிக்கின்றேன். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு இறையாண்மை மீது ரெண்டு நாட்டுக்கிடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தலையிடக்கூடாது, தேவையில்லாமல் ஒரு சர்ச்சையான கருத்தை உருவாக்கும் விதமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் முறையாக போர் நிறுத்தத்தை அறிவிப்பதற்கு முன்பாக ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரு. இது ரொம்ப தப்புங்க. நாம அமெரிக்காவுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல தலையிட முடியுமா? அப்படி தலையிட்டா அமெரிக்கா ஒத்துக்குமா? அதனால இன்னொரு நாட்டு வந்து அமெரிக்கா தலையிடக்கூடாது, ரொம்ப தப்பு. நாம அமெரிக்காவை மட்டுமே சார்ந்தில்லை, பாகிஸ்தான் அமெரிக்காவை மட்டுமே சார்ந்திருக்கலாம். ஆனால் நாம அமெரிக்காவை மட்டுமே சார்ந்தில்லை. ஆனால் அமெரிக்கா நம்மை சார்ந்திருக்குது சீனாக்காரன் வரி மூலமாக வச்ச ஆப்பு காரணமாக. அதனால எப்படி ஒரு நாட்டை வந்து அவமானப்படுத்தும் விதமாக, நாட்டு தலைவர்களை அவமானப்படுத்தும் விதமாக ரெண்டு நாட்டுக்கும் சமரசம் பண்ணாத முன்னாடியே நாங்கள் தான் சமரசம் பண்ணோம் அப்படின்னு எப்படி சொல்லலாம்? கண்டிப்பாக ட்ரம்ப் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு எதிராக கூட நம்ம மோடி அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இரு நாட்டு விஷயத்துல மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்களும் அதிகாரப்பூர்வமாக வந்திருக்குது. அதிகாரப்பூர்வமாக வந்த பிறகு அந்த செய்தியை பதிவிடலாம் இல்லையா? ஆனால் இவங்களுக்கு வன்மம். அதனால தான் எங்கெங்கேயோ வந்த கார்ட்டூன் வீடியோக்கெல்லாம் பாருங்க எப்படியெல்லாம் போட்டு இந்த ட்ரம்ப்பை பெரிய ஆளாக காட்டுறது, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தரமாக காட்டுறது. இந்த சுந்தரவல்லி புத்தியில் எப்படியாப்பட்ட எண்ணமெல்லாம் இருக்குது பாருங்க. அதனால் இந்த சுந்தரவல்லி போன்றவங்கெல்லாம் பொது வெளியில் விட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்? இன்னும் தனிப்பட்ட தாக்குதல்கள் வரும், நம்ம நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரான நிறைய விமர்சனங்கள் வரும். அவை உண்மைக்கு புறம்பாக இருக்கும். ஏன்னா சுந்தரவல்லியை கைது பண்ணாத பொழுது எல்லாரும் அதிகப்படியான விமர்சனங்களை இறங்கி அடிப்பான். இந்தியாவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு போலியான தேசியவாதிகளும் உள்ளே இருக்கிறாங்க, போலியான திராவிடவாதிகளும் உள்ளே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பயங்கரவாதியினுடைய பின்புலத்தில் இயங்குகின்றவங்க. சுந்தரவல்லியை விட்டால் அவங்களும் தைரியமாக முளைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் சுந்தரவல்லிக்கு சிறைச்சாலையை காட்டணும். நாம் கருத்துரிமை என்றால் எந்த எல்லை வரைக்கும் போகணும் என்பதை புரிய வைக்கணும்.
அவங்க பெண்ணாக இருப்பதனாலோ இல்லை பட்டியலினத்தை சார்ந்தவங்க என்பதனாலோ இல்லை திமுக ஆதரவாக இருக்கிறாங்களே என்பதனாலோ எப்போ பார்த்தாலும் அவங்க யாரை வேண்டுமானாலும் இழிவாக பேசுவாங்க, எந்த மதத்தை வேண்டுமானாலும் இழிவாக பேசுவாங்க. அவங்க மதத்தை உயர்வாக பேசுவது தவறு கிடையாது. ஆனால் இன்னொரு மதத்தை குறைத்து பேசுவது தவறு. அவங்க தலைவரை தூக்கி வச்சு கொண்டாடுவது தவறு கிடையாது. ஆனால் மற்ற தலைவரை தரக்குறைவாக தகுதியற்ற முறையில் விமர்சிப்பதற்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதனால் சுந்தரவல்லியை விட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஆயிரம் சுந்தரவல்லிகள் இது போன்று இறங்கி விடுவார்கள். சுந்தரவல்லிக்கு நிகழாதது நமக்கு நிகழுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நாட்டுக்கு எதிராக, நம்ம நாட்டு தலைவர்களுக்கு எதிராக நிச்சயமாக தமிழகத்தில் தான் அவதூறு கருத்துக்களை அள்ளி வீசிட்டாங்க. தமிழ்நாட்டில் தான் அதிகமான பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இருந்தாங்க. அதை போர் நடக்கின்ற போது நாம் எல்லாம் பார்த்தோம். அதுலேயும் சுந்தரவல்லி போன்றவங்கெல்லாம் வந்து இந்து மதம் பிடிக்கலிங்க, ரெண்டாவது இந்தியா பிடிக்கலிங்க. நீங்கள் அவங்களுடைய எல்லா ட்வீட்டும் போய் பாருங்களேன். நான் பார்த்த வரைக்கும் இந்து மதத்துக்கு எதிராக, இந்து மத தலைவர்களுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக மட்டுமே அவங்க ட்வீட் ஆனது பறந்து கொண்டு இருக்கிறது. மோடிக்கு யார் ஆதரவு தெரிவித்தாலும் சரி, அவங்கள அசிங்க அசிங்கமாக தான் திட்டி அவங்க போஸ்ட் போட்டிருக்காங்க. சுந்தரவல்லிக்கு இந்து மதம் பிடிக்காமல் இருக்கலாம், இந்துத்துவ தலைவர்கள் பிடிக்காமல் இருக்கலாம், பாஜக பிடிக்காமல் இருக்கலாம், பாஜக தலைவர்கள் பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்தியாவையே அவங்களுக்கு பிடிக்கல என்பது தான் அவங்களுடைய ட்வீட்லேருந்து என்னால் பார்க்க முடிந்தது. ஏன்னா ஆட்சியாளர்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் இந்தியா என்பது நமக்கான வீடு இல்லையா, நமக்கான சுவர் இல்லையா? சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். சுந்தரவல்லி போன்றவங்களாம் எப்படி துணிச்சலாக இந்த மாதிரி கேணத்தனமான விமர்சனம் வைக்கிறாங்க? உண்மை என்னன்னு தெரியுமா? பாகிஸ்தானுக்கு என்ன சேதாரம் ஏற்பட்டிருக்குன்னு தெரியுமா? நம்ம முப்படைகளும் எப்படி தரமான பதிலடி கொடுத்தாங்கன்னு தெரியுமா? நம்ம இராணுவத்துடைய தியாகம் தெரியுமா? நாம் பாகிஸ்தானை எந்த அளவுக்கு அடக்கி ஒடுக்கி வச்சிருக்குன்னு தெரியுமா? நம்ம நாடு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி பேர் கொண்ட பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. இத்தனை பேருக்கும் சோறிட்டு கொண்டு வளர்ச்சிக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அது எவ்வளோ பெரிய கடினமான விஷயம் தெரியுமா? இதெல்லாம் தெரியாமல் ஒரு நாட்டை வழிநடத்த செல்லக்கூடிய ஒரு தலைவருக்கு எதிராக இப்படி தாறுமாறாக பேச நல்லா இருக்குமா? அதுலேயும் பதட்டமான சூழ்நிலையில் இப்படி பேசலாமா? இதில் முதலமைச்சர் பேரணி போனார், அதையே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யாருக்கு ஆதரவாக பேரணி போகிறீங்க? எதற்கு ஆதரவாக பேரணி போகிறீங்க? உங்களுக்கெல்லாம் ஏன் பேரணி போனோம்னு என்ன வந்தது? நீங்கள் இராணுவத்துக்கு உக்காந்த இடத்துல ஆதரவு தெரிவிக்கலாமே. பேரணி போனது யாருக்கும் ஆதரவாக இருக்குது? உனக்கு என்ன தந்திருக்கிறது இந்த நாடு? இல்லை யாருக்காக இந்த பேரணி அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்வர் செஞ்சது தப்பு என்று கூட வந்து விமர்சனம் செய்திருக்கிறாங்க இந்த சுந்தரவல்லி. ஏன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் நமக்கு எதிரி விமர்சனம் பண்ணுவோம், கடைசியில் எதிரி நம்மளை கண்டுக்கலன்னு வச்சுங்களேன், ஏய் நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, பாரு மோடியே தூக்கி போட்டு மிதிக்கிறேன். அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் நீ எல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு முதலமைச்சர் எடுக்கின்ற முடிவு கூட தவறு அப்படின்னு சுட்டி காட்டுகின்ற அளவுக்கு இந்த சுந்தரவல்லி போட்டாங்க.
அதான் ஒரு பழமொழி இருக்குதான், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனே கடிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஜென்மம் தான் இந்த சுந்தரவல்லி. அதனால சுந்தரவல்லியை வெளியே விட்டீங்கன்னா நாளைக்கு திராவிடத்துக்கே ஆப்பு. ஆட்சி மாறினா இவங்க கட்சி மாறிடுவாங்க. அதனால சுந்தரவல்லியை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக, ரெண்டாவது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசின இவங்களை கைது பண்ணணும். இவங்களை கைது பண்ணுவதன் மூலமாக இந்தியாவில் இந்த மாதிரி போலியான தேசியவாதிகளும் போலியான சித்தாந்தவாதிகளும் அலறணும். ஐயோ அடுத்தது நாம தானா என்று சொல்லிட்டு ஒழுங்கா அரசியல் செய்யணும். அதற்கான ஒரு கைதாக சுந்தரவல்லி கைது இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நான் பேசுனதெல்லாம் தப்புங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தப்புன்னா என்ன மன்னிச்சிடுங்க. நன்றி.